இந்த கொடியை நல்லா பாருங்க. Have a close look at this creeper. இதோடைய தண்டுகள் மென்மையாக இருக்கிறதுனால இது ஓங்கி வளர்கிறதுக்கு ஏதாவது ஒரு துணை தேவை. Since the creeper's stems are very soft, it needs a support to climb and grow. அதனால் இந்த செவருடைய உதவியினால் இது வளருது. So it is getting support from the wall. அதனால் இதோடைய தண்டுகள்லேருந்து சின்ன சின்ன வேர்கள் வந்து அந்த செவுரு மேலே ஒட்டிகிட்டு இருக்கு. There are small roots coming out of the stem and clinging on to the walls. சில நேரம் நம்மளும் யார்கிட்டயாவது உதவி வாங்குகிறோம். Sometimes we also get help from others. நம்ம வாங்குகிற உதவியால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாதபடி நம்ம பார்த்துக்கணும். We have to ensure that when we get help from others, they are not affected by any way because of helping us. பாருங்க, இந்த கொடி ஏறுறதுனால அந்த செவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. See, the wall is not affected in any way.